நீங்கள் எதனா ஒரு 4 பரிகாரம் சொல்லுங்களேன் உங்களுக்கு தெரிஞ்சதை.
எனக்கு தெரிஞ்ச பரிகாரம்னா, இப்போ ரீசெண்டா வந்துட்டு இடையில இந்த தையல் மிஷின்லாம் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா?
சரி, தையல் MACHINE வச்சா என்ன ஆகும்?
இது
தையல் MACHINE வச்சா என்ன ஆகும்? நான் கேட்குறேன், தையல் MACHINE வச்சா என்ன ஆகும்? யார் தையல் MACHINE வைப்பாங்க? ஒரு வீட்டில் ஒரு கணவன் சரியில்லாதவன், கணவனால் வருமானம் இல்லாதவன், கணவன் குடிக்க அடிமையானவன், மது மாது சூதுக்கு அடிமையான ஒரு ஆணு, அவனை நம்பி தன் குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாதுன்னு நினைச்சு ஒரு பெண் தான் கைத்தொழில் செய்தாவது தன் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்றதுக்காக பல வருஷத்துக்கு முன்னாடி தன் பெண்கள் கையில் எடுத்த தொழில் அது.
இது வந்து ஒரு சில வீடுகள் அப்படி இருக்கலாம். இன்னும் சில வீடுகள்ல அந்த விஷயத்த கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட கூட வச்சிருந்திருக்கலாம்.
சரி, தையல் MACHINE வைக்கிறது தப்புன்றீங்களா?
நான் சொல்லலங்க.
யார் தப்புன்றாங்களோ அவங்க கடை கட்டி தர சொல்லுங்க. அவங்க வசதி இல்லைம்மா வீட்டில் வச்சு தைக்கிறாங்கம்மா.
ம்.
நீ வசதியாக இருந்தால் ஒரு கடை வாங்கி கட்டி கூட, அஜித் வீடு கட்டி கொடுத்தாரு தன் தொழிலாளிக்கு, அந்த மாதிரி நீ ஒரு நலன் செய்ய. தப்புன்னு சொல்றவன் சரின்றதுக்கு வழியும் சேர்த்து சொல்லணும்ல.
ம்.
தப்பு மட்டும் சொல்லிட்டா
அதேதானே, எதெல்லாம் தப்புன்னு நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணுங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம்.
சரி, தையல் MACHINE தப்புன்னு வச்சுக்கோம். தையல் MACHINE வைக்கிறது தப்பு, 100% தப்பு.
சரி. ஆ.
இப்போ அவங்க மாதம் ஒரு 4000 5000 சம்பாதிக்கிறாங்க பழைய துணி ஜாக்கெட் தச்சு. அந்த 5000 நம்ம தர முடியுமா? நான் தருவேனா? நீங்கள் தருவீங்களா? அப்போ நீ என்ன பண்ணணும், உண்மையான ஒரு ஆளாக இருந்தால் தையல் மிஷினை எங்கே வைத்து தைக்க வேண்டும் அப்படின்னு நீ சொன்னா நீ உன்னை ஒரு சிறந்த ஆசான்னு நான் சொல்லுவேன். வைக்கக்கூடாதுன்னா சரி வைக்கல, ஓகே, அவங்களுக்கு ஒரு வீட்டிலேருந்தே வேலை செய்யறதுக்கு ஒரு வேலை நீ கொடுத்துருவியா?